ஒரு ஜனாசா விழுந்து விட்டால் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? ஜனாசா விழுந்தவுடனே அந்த மையத்தை முதலாவது கிபிலாவுடைய சைட்டுக்கு திருப்பி வைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதற்கு ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல் இருக்கிறதா? நபித்தோழர்களுடைய வழிகாட்டல் இருக்கிறதா என்றால் அப்படி ஒரு வழிகாட்டல் இல்லை. வீட்டுல எந்த அடிப்படையில் உங்களுக்கு ஜனாசாவை வச்சா மக்கள் வந்து பார்த்துட்டு போறதுக்கு லேசா இருக்குமோ, ஜனாசாட கடமைகளை செய்யறதுக்கு லேசா இருக்குமோ, அந்த மாதிரி தாராளமாக வைக்கலாம். சயீத் இப்னுல் முஸையப் ரஹிமஹுல்லா தாபியங்களில் மிக முக்கியமானவர், பல நபித்தோழர்களிடத்தில் மார்க்கம் படித்தவர். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள் என்று சொன்னால் அவர் ரசூலுல்லாஹ்வை காணல்ல, ஆனாலும் அவருடைய அறிவிப்பு சஹீஹ் என்ற இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. அந்த அளவுக்கு நபித்தோழர்களிடத்துல மார்க்கம் படித்த சயீத் இப்னுல் முஸையப் ரஹிமஹுல்லா மரணப்படுக்கையில இருக்கும் பொழுது கடைசி கட்டம் மயக்கத்துல இருந்தாங்க. பக்கத்துல இருக்கிற ஒரு மாணவர் என்ன செஞ்சிடறாரு, அவர கட்டில கிப்லா சைடுக்கு திருப்பி வைக்கிறார். இவருக்கு திடீர்னு மயக்கம் தெளிவடையுது. உடனே கேட்டார், யார் என்னை இந்த இடத்துல திருப்பினது? ஒரு ஆளை காட்டி, மாணவரை காட்டி, நீதான் இந்த வேலையை செய்திருப்பாய் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. என்னுடைய படுக்கை எப்படி இருந்ததோ அதே அமைப்புல திருப்பி வைங்க என்று சொன்ன செய்தியை நாங்க பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே எங்கட வீட்டுல எப்படி மையத்தை வைத்தால் மக்கள் பார்வையிட்டு செல்வதற்கு வசதியாக இருக்குமோ அந்த அடிப்படையில் வைத்துக் கொள்ளலாம். கிபிலாவை முன்னோக்கி வைக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. யாராவது கட்டாயம் என்றாலோ, கிபிலா சைடு அல்லாததை நோக்கி வைத்தால் பிழை என்று சொன்னாலோ அது மார்க்கவர மீறுகின்ற ஒரு சிந்தனை போக்கு என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும்.